வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காங்கிரசுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை, திமுகவே போட்டியிட உள்ளதாக அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவனின் மகனான தமிழ் மகன் ஈவேரா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவர் உடல்நலக்குறைவால் இறந்து போனார். அதனால் இடைத்தேர்தல் அங்கு நடைபெற்றது. இடைத்தேர்தலின் பொழுதே ஈவி கே எஸ் இளங்கோவன் தனது இளைய மகன் சம்பத்திற்கு அங்கு போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் முக.ஸ்டாலின் அவர்களோ ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அங்கு போட்டியிட்டால் நன்றாக இருக்கும், ஏனெனில் கொங்கு பகுதி அதிமுகவினுடைய கோட்டை, எனவே நீங்கள் போட்டியிட்டால் தான் அது சரியாக இருக்கும், நீங்கள் தான் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் ஈவி கே எஸ் இளங்கோவன் அங்கு போட்டியிட்டார். அவரும் உடல்நலக்குறைவால் இறந்து போனார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதி காலியாக உள்ளதாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த நேரத்திலும் congress கட்சிக்குத்தான் திமுக இந்த தொகுதியை ஒதுக்கும் என congress கட்சியினர் நம்பிக்கையாக இருந்து வருவதாகவும், அதனால் congress கட்சியின் சார்பில் யார் அங்கு போட்டியிட வைப்பது என்று குறித்த ஆலோசனையானது அக்கட்சியின் மாநில தலைவரான திரு செல்வ பெருந்தகையின் தலைமையிலும் மேலும் congress கட்சியினுடைய மூத்த தலைவர்களினுடைய அறிவுறுத்துதலின் பேரிலும் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, திமுகவின் தலைமைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய பொறுப்பாளர் மற்றும் ஈரோடு மாவட்ட செயலாளர் போன்றவர்கள் தொடர்ந்து கடிதம் எழுதி வருவதாகவும், தொடர்ந்து நாம் இரண்டு முறை ஈரோடு தொகுதியை congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்து விட்டோம், ஈரோடு தொகுதியில் திமுகவினர் பலமாக உள்ளார்கள், அவர்கள் தொடர்ந்து தேர்தலுக்காக இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், அப்படி இருக்கும் பொழுது மூன்றாவது முறையும் ஈரோடு கிழக்கு தொகுதியை congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்தால் திமுகவினர் சோர்வு அடைந்து விடுவார்கள், எனவே இந்த முறை நாமே இங்கு போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்களோடு விவாதித்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு திமுகவே அந்த தொகுதியில் போட்டியிட்டால் அது congress கட்சிக்கும் திமுகவும் இருக்கக்கூடிய உறவில் பாதிப்பு ஏற்படுமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏனெனில் congress கட்சிக்குத்தான் தேர்தலின் பொழுது அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. முறைப்படி பார்த்தால் இப்பொழுதும் congress கட்சிக்குத்தான் அந்த தொகுதியை திமுக வழங்க வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் அதற்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் தான் இருப்பதால் இந்த இடைத்தேர்தலில் திமுக போட்டியிட்டால் நன்றாக இருக்கும். மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் அது திமுகவினுடைய இமேஜை உயர்த்தும் என்பதனால் திமுக இந்த தொகுதியில் போட்டியிடலாமா என்ற ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக போட்டியிடலாமா என்ற ஆலோசனை செய்து வரும்பொழுது ஈரோடு பகுதியைச் சார்ந்த திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு சந்திரகுமார் மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவரான திரு செந்தில்குமார் போன்றோர்கள் இப்பொழுதே தனக்குத்தான் சீட்டை ஒதுக்க வேண்டும் என்று தலைமைக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாகவும், மேலும் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரான முத்துசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஒரு சிலர் நேரடியாக உதயநிதி ஸ்டாலினையே சந்தித்து நாங்கள் இந்த பகுதியில் வலிமையாக உள்ளோம், எங்களுக்குத்தான் சீட் வழங்க வேண்டும் என்று பேரம் பேசி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இன்னும் திமுக இது குறித்த அறிவிப்பை முறையாக வெளியிடவில்லை. ஆனால் முதலமைச்சர் இன்று மாலையோ அல்லது நாளையோ இது குறித்த முறையான அறிவிப்பை வெளியிடுவார் என்றும், தற்பொழுதைய சூழ்நிலையை பொறுத்து பார்க்கும் பொழுது திமுக தான் இங்கு போட்டியிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அவ்வாறு திமுக போட்டியிட்டால் இந்த இருவரில் ஒருவருக்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை முதலமைச்சர் வேண்டாம், congress கட்சியே போட்டியிடலாம் என கூறினால் congress கட்சியின் சார்பில் வேட்பாளர்கள் தேடும் பணி தொடரும். ஆனால் திமுக இங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாது புறக்கணிக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. எப்பொழுதும் போல் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடும் என்று சொல்லப்படுகிறது. தற்பொழுதைய கள யதார்த்தத்தை பார்க்கும் பொழுது திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியே இங்கு போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மற்ற கட்சிகள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு குறைவு. ஒருவேளை கொங்கு பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருப்பதால் ஒருவேளை அவர்கள் இறுதி நேரத்தில் முடிவு செய்து போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நன்றி.